Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இதோ, நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நமக்கு இன்று எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், இதோ, நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள் என்பதாகும். இந்த நாளில் ஒரு ஆசீர்வாதமான தீர்க்கதரிசன வார்த்தையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எப்படியென்றால், நோவா நீதிமானும் உத்தமனுமாய் இருந்ததால் கர்த்தர் அவனோடு சஞ்சரித்துக் கொண்டு அவன் பட்சமாய் இருந்தார். தனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இருந்த ஆபிரகாமின் பட்சமாய் கர்த்தர் இருந்ததால், ஆபிரகாமோடு செய்த எல்லா உடன்படிக்கைகளையும் கர்த்தர் நிறைவேற்றினார். கர்த்தர் ஈசாக்கின் பட்சமாய் இருந்ததால், அவன் தோண்டிய எல்லா துரவிலும் தண்ணீர் வந்தது. அதை கண்டு அதை மூடி போட நினைத்த அவனுடைய சத்துருக்களே அவனோடு வந்து கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். யோசேப்பின் பட்சமாய் கர்த்தர் இருந்ததால், யோசேப்பை அவன் சகோதரர்கள் அடித்து தண்ணீர் இல்லாத வெறும் குழியில் போட்டபோது சகோதரன் யூதா கண்களில் யோசேப்புக்கு இரக்கம் கிடைக்க செய்து இஸ்மவேலர் மூலமாக யோசேப்பு எகிப்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டான். இப்படி வரிசையாக கர்த்தர் தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோடும் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களோடும் அவர்கள் பட்சமாய் கூட கர்த்தர் இருந்தார். சாராளால் துரத்தப்பட்ட ஆகாரை வனாந்தரத்திலே கர்த்தர் கண்டார். எனவே அவள் நீர் என்னை காண்கிற தேவன் என்று கர்த்தருக்கு பெயரிட்டாள். கர்த்தர் யோசேப்பை போத்திபார் வீட்டில் பண்படுத்தினார். தாவீதை சவுல் வீட்டில் பண்படுத்தினார். அவர்களை தேசத்தில் நாட்டிய போது, அதாவது அவர்களை விதைத்த போது, அவர்கள் நூறும் ஆயிரமுமாய் கர்த்தருக்காக கனி கொடுக்கிறவர்களாய் வைராக்கியத்தோடு அவருக்கு பிரியமாய் கர்த்தரோடு கூட வாழ்ந்தார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அதனால் தான் நாமும் இந்த தேசத்திற்கும் அவருடைய ஜனத்திற்கும் ஆசீர்வாதமாய் இருக்க நம் தேவனாகிய கர்த்தர் இன்று நம்மை பார்த்து, இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள் என்று சொல்கிறார். கர்த்தர் நம் பட்சமாய் இருந்து நம்மில் கண்ணோக்கமாய் இருந்து நம்மை பண்படுத்தி இந்த தேசத்தில் நாட்டப்பட்டு வாழ்ந்தோமானால் ஆசீர்வதிக்கப்பட்டு அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கலாம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இந்த உலகத்தில் வாழ்கிற நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்கக்கூடியவர்களாகவும் வாழ நீர் எங்கள் பட்சமாய் எங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்து எங்களை பண்படுத்தி இந்த தேசத்தில் நிலைநிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற யாவரையும் நாங்கள் உம்முடைய நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். ஒருவித போராட்டத்தோடு எதிர்பார்ப்போடு வாழ்ந்து கொண்டு உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளின் ஜெபத்தை கேட்டு அவர்களை கண்ணோக்கி பார்த்து அவர்கள் பட்சமாய் நீர் இருக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.